நான் உங்களை கேட்கறேன், இந்த அம்மா யாருக்கு சொந்தம்?
ஏன் என்ன?
இல்லை கேட்கறேன், யாருக்கு சொந்தம்?
அவருக்கு தான்.
அது அப்படியே எப்பவுமே முடிச்சு போடுறான் அவனுக்கு தான் சொந்தம்.
ஏன் என்ன?
நான் ஏற்கனவே மூணு முடிச்சு போட்டு போட்டு அவன் தான்.
உனக்குதான் சொந்தம்.
டேய், எப்படிடா இதெல்லாம்?
அப்படிதான்
அறிவு நிறைய இருக்கா?
தள்ளி மாட்டா.
டேய் டேய், விட்டா தள்ளி முடுவேன்.
சரி விடு விடு, ஆரம்பிச்சு அனுப்பி குழந்தைங்கள.
ஆனா நாங்களே விட மாதிரி இல்லை. என் மருமகனே
எந்த இடத்துல ஃபர்ஸ்ட் நைட் வைக்கிறது?
ஐயோ ஐயோ கடிக்க.
டேய் டேய், ஏன்னா டேய் தூக்கி வச்சு நக்காத கரெக்டே நேரத்துல கை வச்சா
எங்கடா கட்டுறது இதெல்லாம்? ஐயோ, இங்க யாரா கட்டுவாங்க இதெல்லாம்? ஐயோ, எதுமா அங்கே கட்டி வச்சுனா எவ்வளோ இங்கே கட்டி வச்சுக்கிறாங்களா?
ஏடா டேய், அங்க கட்டினா யாரு பாக்குறது?
ஏமா நீ ஏன் அதை போய் புடிச்ச?
உன் முகத்தை பக்கம் கட்டி வச்சுக்கிறாங்க.
நான் கை வச்சு புடிக்குதா?
அடி அடி ராசி.
புட்டு சோறா போச்சா?
தந்தையே, பெற்றெடுத்த பாசத்தை விட வளர்த்த பாசம் சிறந்தது என்று உரைப்பார்கள். உன் மகனுக்கு திருமணம் செய்தாவல் உன் அண்ணன் மகனுக்கு திருமணத்தை செய்து அழகு பார்க்கிறீர்களே, நீங்கள் அல்லவா தந்தை?
நல்ல பிள்ளை,
தந்தையே, நான் என்ன உனக்கு கைமாறு செய்ய போறேன் என்று எனக்கு ஒன்றுமே
நல்லவனே, கைமாறு கருதி நான் உனக்கு திருமணம் அல்ல,
என்னடா
தெரியவில்லை.
கெடுக்கப்பட்ட பெண்ணுக்காக நீதி வழங்கியிருக்கு. எந்திருப்பா.
நீதி தேவா, நீதிக்காக வாழும் அண்ணா, காலம் முழுக்க உங்களுக்கு தொண்டு வேலை செய்ய வேண்டும் என்று என் மனம் ஏற்கிறது.
வா, பாத்தியாடா டேய், இதுவா பிள்ளை தொண்டு வேற.
ஏ தொண்டு வேலையா? போ புடு, மூக்கு கொடு.
ஏங்க
டேய், மூக்கு எது கொடுக்க
அவன் மூட்டை கட்டி விட மாட்டாரே.
டைம் ஆகுதா? நாங்கள் ஃபர்ஸ்ட் நைட் டைம் ஆகுதா? அனுப்பு அனுப்பி கூட்டியா.
ஐயோ அலையிறடா.
போ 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 போ.
டேய் டேய், பாத்தியாடா புள்ளைய,
கல்யாணம் பண்ணும்போது போய்கிட்டே இருக்குது.
அப்படியே உங்க உங்க அண்ணன் மாதிரியே இருக்குது.
அவன் தான் அடிபட்டு செத்தாலே அதுக்கு மேல சாவான் போலுக்கு.
ஆ ஆ என்ன பண்றது? அது மா மாறாது அதெல்லாம்.
உண்மை.
ஆனா நம்ம பசங்க அப்படி கிடையாது.
டேய், நம்ம பசங்க கூட்டு சொசைட்டி.
ஐயா, நான் இளவரசன் இளவரசன்.
எனது மகன் சங்கர் நான் கிழித்த கோட்டையே தாண்ட மாட்டான்.
சரி விடுங்க, நம்ம பசங்க
தாண்டவே மாட்டேன்.
அவன ஒரு பிள்ளை பெற முடியாது.
அது மாதிரி கிடையாது. வா போலாம்.
வாங்க.
பவளவரி நாட்டை அடைவதற்காக திட்டத்தை வகுத்திருக்கிறேன்.
ரவணாப்பட்டியில் சரி, என்னது கடம்பத்தில் இருக்கு.
என்னுடைய திட்டத்தை முதல் வெற்றி இதுதான்.
கடம்பத்தில் இருந்தால் நல்லா இருக்கும். கடம்பத்தில் இல்லையா?
போக போக தெரியும். இந்த கல்லழகனுடைய ஆட்டம், மீனாவினுடைய ஆட்டம் ஆரம்பமாகிவிட்டது. மீனா, என்னங்க எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது மீனா.
மூக்கு மூக்கு தொடி ஃபஸ்ட்டு
நான் சொன்னதை போல் கச்சிதமாக செய்து முடித்து விட்டாய்.
சைடில் லெஃப்ட் சைடில் தொடி. மூக்கு தான் கட்டி
இனி பவளவரி நாட்டில் எவரும் சந்தோஷமாக இருக்க கூடாது.
நூறுரூவா
இப்போது எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. எப்படி தெரியுமா
கேம் வந்தேன்.
மீனா?
மூன்றோ பிரேமோன்று உன் நெற்றி ஆப்பிள் போன்ற கண்ணா, மாதுளை போன்ற உதடுகள், செக்கே சிவந்த இதழ்கள், செம்பவள கண்கள், வில் போன்ற புருவம், திரண்ட மார்பகம், என்ன நடை என்ன உடை, இது போல் அழகாய் பவளபுரி நாட்டில் பார்த்ததே.
எனக்கா உண்மையாவா?
மீனா, நட்சத்திரம் போல் பல உறவுகள் இருந்தாலும் நிலவை போல் நீ ஒருவள் வேண்டும் என்று என் மனம் துடிக்கிறது. காத்திருப்பது கண்கள் மட்டுமல்ல, என் இதயம் தான். கண்கள் உன் முகத்தை தெரிகிறது, இதயம் உன் அன்பை தெரிகிறது. I love you,
தானானே நானே
ஆஹா,
கட்டிக்கிற பொண்ணா கட்டெருப்பு கண்ணா கட்டி மேல துடுப்ப போல இடுப்ப ஆட்டு நான் கட்டுப்பண்ண உடுப்பு காட்டி கடுப்பு கட்டிக்கிற பொண்ணா கட்டெருப்பு கண்ணா கட்டி மேல துடுப்ப போல இடுப்ப ஆட்டு நான் கட்டுப்பண்ண உடுப்பு காட்டி கடுப்பு ஏத்துறான்.
கிஷோர் தான்.
மத்தாப்பு போல சிரிச்சுட்டு போனா இத்தாப்பு எல்லாம் மிதிச்சுட்டு போனா இந்த வப்பாட்டிய பார்த்து பொண்டாட்டிய வந்த.
பொண்டாட்டி.
அடியா சமச்சா வாங்கி தந்த மல்லிகை அது தானாகத்தான் வந்ததம்மா புள்ள அரிப்பு.
என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லி தானாகத்தான் வந்ததுங்க புள்ளரி.
அடியா சமச்சா வாங்கி தந்த மல்லி அது தானாகத்தான் வந்ததம்மா புள்ள அரிப்பு. ஆச மனச தூக்கி என் மாமன் நினைப்ப தூக்கி அடியே நீயம்மா தனியம்மா சேர்ந்து கும்மியடி, என் மாமனுக்கு தூது விட்டு பாட்டு சொல்லியடி.
என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லி தானாகத்தான் வந்ததுங்க புள்ளரி.
போன வழி போகையிலே அவ ஓடி வந்து வழி மறித்த தந்தனத்தானா ஆனா தந்தனத்தானா.
தரணடடடா.
நடந்த கதை அத்தனை.
கனவு கொள்ளே.
என் ஆசை மச்சான் வாங்கி தந்த மல்லிகை
என்ன இது? என்னுடைய காதலர் இங்கதான் வருதுன்னு சொன்னாரு, இன்னமும் வரலையே. சரி, என்ன பார்க்க அவர் கண்டிப்பா வருவார்.
உதயா, உதயா, நீ நினைத்தாலே போது அந்த இடத்துல வந்திருப்பான் அந்த சங்கர்.
என்னங்க நிஜமாவா? இது என்ன கனவா இல்ல நினைவா?
உண்மையாகதான், நினைவுதான்.
இருங்க கிள்ளி பாக்குறேன்.
உண்மைதான் கிள்ளி பார்க்கணும்.
ஐயோ நிஜமா தாங்க வலிக்குதுங்க.
உதயா, நாம் இருவரும் சந்தித்து எத்தனை நாட்களாகிவிட்டது.
ஆமாங்க.
உன்னை பார்க்க வேண்டும் என்பதற்காக தான் ஓட்டட்டும் ஓடி வருகிறேன்.
அப்படியா?
உன்னை பார்க்கும்படி மனது எப்படி தெரியுமா இருக்கு உதயா?
எப்படி இருக்குங்க? என்னங்க?
பூ போல தீ போல மான் போல மயில் போல வந்தா, காற்றாக நேற்றாக நான் பாடும் பாட்டாக வந்தான். கனவுக்குள் அல்ல புது கற்பனை அல்ல, வரமாக சுரமாக உயிர் தவமாக வந்தான்.
அடி
அது சொல்லிவிடவா கவிதையா சொல்லிவிடவா, அந்த நிலவை எடுத்து தவறி வீசவா, இந்த நிலையும் பொறுத்து
அடி பிரிய சகி சொல்லிவிடவா, ஒரு கவிதையாய் சொல்லிவிடவா, நிலவை எடுத்து கவரி வீசவா.
பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களாய் வீசுகிறார். வளர்ந்ததால் போது வீசுகிறார். மங்கையர் கண்ணுக்கு மஞ்சள வண்ணங்கள் வந்தது எப்படியோ, மாலையும் வெயிலும் காலையும் வெயிலும் சேர்ந்ததால் அப்படியோ, பூமியின் உலக பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். பெண்களின் உலக பெண்களே புத்தகம் என்று கண்டு கொண்டேன்.
அடி பிரிய சகி சொல்லிவிடவா, ஒரு கவிதையாய் சொல்லிவிடவா, அந்த நிலவை எடுத்து கவரி வீசவா.
என்னங்க
நாம் இருவரும் இப்படியே சந்தோஷமாக ஆடி பாடிக்கொண்டே இருக்க வேண்டும்.
என்னங்க உங்களுக்கு மட்டும் உங்க சந்தோஷத்தை எடுத்து சொல்லிட்டீங்க, எனக்கு மட்டும் உங்களை பார்க்கும்போது சந்தோஷமா இல்லையா?
என்ன? ஓஹோ,
நான் இவ்வளவு நாளா வெளிநாட்டுல இருந்து நீ போய் தான் வந்திருக்கீங்க, உங்க கூட இப்பதான் நான் இருக்கிறேன்.
அப்படியா? ஓ, எப்படி
எனக்கு பார்க்க பார்க்க உங்களை விட்டு போகவே எனக்கு மனசே வரலைங்க.
மனம் வரவில்லை?
ஆமாங்க.
எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி தெரியுமா? நான் தாமரே நாளாக தூங்கலே, நாளான தாமரே நாளாக தூங்கலே, அந்த கவலை நாங்க முடியவில்லை. நான் என்ன சுத்தாவினவா கிட்ட வந்து பார்த்தா ஒண்ணுதான்.
நான் தொட்டா என்ன சுத்தாது.
பாவிங்களே, அவங்க ஒப்பங்காரனா எம்புள்ள இதெல்லாம் பண்ணாது நினைச்சு இப்ப பார்த்தா அவன் போல ஒரு பொண்ணை செஞ்சு கிடக்குறான். அட பாய், இது அரண்மனையா லவ் அரண்மனை? அட பாயில, ஐயோ நான் இது போய் யார்கிட்ட சொல்லுவேன், எப்படி சொல்லுவேன்? ஐயோ
யாரு பார்த்தா
அவன் ஒதுக்கிறாப்பா குடும்படா உங்களுக்கு, சோளம் குடிச்ச குடும்படா உங்களுக்கு. என்னடா லவ் அரண்மனையா அது? நீ லவ் பண்ணியா?
புதுசா கல்யாணம் நம்ம.
டேய் என்ன கல்யாணம்? நீ கல்யாணம் பண்ணியா?
ஆ
உன் தம்பி ஒரு பொண்ணை லவ் பண்ணிங்கிறான்.
டேய், பொய்யை சொன்னால பொருந்த சொல்ல வேண்டும்.
ஆ டேய் உண்மை தானே சொல்றேன்.
டேய்
நம்ம அம்மோ பார்த்தோமா?
நீ பாத்திருப்ப, ஆனா அவன் இன்னும் ஏஜ் கூட அட்டன் பண்ணிருக்க மாட்டான்.
ஆ அவன் ஏஜ் அட்டன் பண்ணானே இல்லை, இதை அட்டன் பண்ணிங்கிறான்.
அதை காட்டு.
மோ என்ன என்ன காது மோ?
ஏய், அத பாத்தன்றல, அத காட்டு பார்க்கலாம்.
ஆமா காட்டா வா பின்னாடி வா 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 வா.
ஆமா,
நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
மணி மணி சார பார்த்து உங்க மோகம் ஏனோ தானோ தெரிஞ்சுக்கிட்டேன், நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்களை தப்பு செய்ய உடம்பு தாங்காதே, உங்களை எண்ணி எண்ணி கண்ணு தூங்காதே. மேல சாரே நம்ம மேல பாரு பேலா இடம் ஒரு பேலா
எம்மா எம்மா உள்ள நான் என்ன நகை சொல்ல, எம்மா எம்மா உள்ள நான் என்ன நகை சொல்ல, சொல்லு சொல்லு சொல்லு.
காலான தாமரையே.
என்னடா இப்படியா?
பாத்தியா? நான் சொல்ல நானு என்ன குத்து குத்துறாங்க பாரு.
ஆமாண்டா, எம்மா எம்மா உள்ளே வேண்டாம்.
நல்லா இருக்குதுடா.
பாத்தியா என்ன நல்லா இருக்குதுடா, இங்க என்ன நடந்துக்குது நல்லா இருக்குதான்னு சொல்றான். அவன் லவ் பண்ணிட்டுங்கிறான்.
டேய், இந்த காதலை வளரவே விடக்கூடாது.
ஆ ஆ
ஐயோ வேணாங்க, அப்படிலாம் பேசாத.
என்ன சொல்கிற? ஏன்?
என்ன சொல்றேங்க ஐயா?
இது நல்லா வளரட்டும்.
என்னத்துக்கா பாயிண்டா?
கரெக்டான பாயிண்ட் இருக்குது என்கிட்ட.
என்ன கலரா?
ஆ ஏ பொறம்போக்கு, அது இல்லடா.
ஆ ஆ ஆ
இப்போ இவங்க சித்தப்பாக்கு என்ன பிடிக்காது?
காதல் பிடிக்காது.
அந்த காதலிக்கிற விஷயத்தை அவர்கிட்ட சொன்னா?
ஆ ஆ ஆ அவ்வளோதான், அந்த ஹார்ட் அட்டாக்கில் சேர்த்துருவான்.
டேய், இருக்குது அவளுக்கு. ஆ
ஆ ஆ என்ன பண்ணலாம்?
ஏய் டாபர்,
சரி ஒன்று செய்யலாமா? இது அப்படியே கொளுத்தி போட்டுக்கலாமா?
எப்படி?
எப்படி?
எப்படின்னா நீ அடுப்பு காட்டு, நீ கட்டு நுந்து, நான் கிருஷ்ணா ஊற்றி நெருப்பி வச்சு எரிஞ்சு கிடக்கட்டும்.
நாலு மாசம் மூணு மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா? நேத்தே வந்து சீதா இப்ப நாலு மாசம் மூணு மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா? போனா
எம்மா எம்மா உன்னை நான் என்ன சொல்ல, எம்மா எம்மா உன்னை நான் என்ன சொல்ல, சொல்லே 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 அல்லன தாமரை. உதயா, நாம் இருவரும் இப்படி ஆடி பாடி கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது.
என்னங்க? ஆமாங்க.
ஆமா, என்ன?
என்னங்க, எவ்வளவு நாளைக்கு தான் யாருக்கும் தெரியாது இதே மாதிரிதான் காதலித்து லவ் பண்ணிட்டு இருக்கிறது. பாக்குறவங்கள என்ன ஒரு மாதிரி தவறா நினைக்கிறதுக்குள்ள எப்போ இது என்னுடைய கைத்துல நீங்க தாலி கட்ட போறீங்க?
ஓஹோ, ஓ தாலி கட்டல கேட்கிறேன்.
ஆமாங்க.
என் தங்கச்சி திருமணம் முடிந்த பிறகுதான் உன் கழுத்துல நான் தாலி கட்ட முடியும்.
மாப்பிள்ளை பாத்துட்டீங்களா உங்க தங்கச்சிக்கு?
இல்ல இல்ல, இதுக்கப்புறம் தான் பார்க்க போறோம்.
இதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்த்து அவங்களுக்கு எப்ப திருமணம் செய்து நம்ம இருவருக்கு எப்ப திருமணம் ஆவறது?
அதனால
அதனால உன்னுடைய தந்தையில போய் எடுத்து சொல்லி நம்ம இருவருடைய காதலை எடுத்து சொல்லி திருமணத்துக்கு சம்மதம் வைக்கிறது வரீங்க நீங்க.
ஓ அப்படியா, சரி, உன் வார்த்தை பிரகாரம் என்னுடைய தந்தோடத்தில் நம்முடைய காதல் எடுத்து சொல்லி திருமண சம்மதத்தோடு நான் வரேன்.
ஆமா. என்னங்க, உன்னுடைய தந்தையில போய் சொன்னாக்கா என்னை ஏத்துப்பாரா உன்னுடைய தந்தை என்ன?
என்ன, ஏழ்மையான குடும்பத்தை பிறந்திருந்தாலும் இந்த யார் இந்நாட்டு இளவரசர் நான் எடுத்து சொன்ன என்னுடைய தந்தை தாராளமாக திருமணத்தை செய்து வைப்பார்.
ஆமாங்க, உன்னுடைய வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இருக்குங்க.
அப்படியா?
இருந்தாலும் ஒண்ணு, என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாருங்க.
உனக்கு அண்ணனா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
இதுவரை சொல்லவே இல்லையே.
ஐயோ, உங்களுக்கு தெரியும்னு பாத்துங்க நானு.
ஓஹோ, என்ன
என்னங்க, என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்காரு, ரொம்ப கோபக்கார அவரு.
கோபக்காரா?
ஐயோ, ஆம்பளைக்கு வர கோவம் அவருக்கு இப்படி வந்துடும் தெரியுமா?
ஆம்பளை, அப்ப ஆண்மகன் கிடையாதா?
ஐயோ, ஆம்பளை நான் அப்படி சொன்னேன், அவரு சின்ன பையனு.
அப்பேற்பட்ட கோபக்காரர்.
ஆமா,
சரி, என்னுடைய தந்தத்தை சம்மதத்தை வாங்கி கொண்டு உன்னையும் அண்ணனும் உன் வீட்டிலே வந்து பார்க்கிறேன்.
சீக்கிரமா வந்துருங்க.
விடிந்தால் வெள்ளிக்கிழமை மனைவி சுட்டுவிடா.
நான் கவிஞனும் இல்லை, நல்ல ரசிகனும் இல்லை, காதல் ஆசையில்லா பொம்மையின் பூச்சிடா.
என்னங்க அழுகுது? ஐயா என்ன ஓடு சத்தமாக்குது எப்ப பார்த்தாலும். ஐயோ ஐயோ, அடிக்காத. ஐயா, அண்ணா அண்ணா வாடா, அண்ணா வாடா, ஐயோ வாடா, அண்ணா வாடா, ஐயோ வாடா, அடிக்காதே.
அம்மா ஐயா, அம்மா ஐயா, நான் அடிக்காத அம்மா.
ஐயோ வாடா,
டேய்
நான் சொல்றது
அடிக்காதே.
டேய்
அம்மா அடிக்காத ப்ளீஸ்.
என்ன உரைத்தால் தெரியுமா?
டேய் டேய், இரு இருடா.
ஐயா
அவன் தான் ஏதோ கோபத்தை எடுக்க, நீ என்ன பண்ணீங்க? டேய், ஒரு மனைவி அடிக்கிற ஒரு கணவனாடி
தம்பி என்ன பண்ண?
தந்தையே,
திருமணம் நடந்து ஒரு நாள் கூட அவளை அதுக்குள்ள என்ன உனக்கு கோபம்?
அவள் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா?
அடிக்காத அம்மாவா
என்ன சொன்னான்?
அவளையே கேட்டுப்பார்.
இவன் என்னனவோ,
ஐயோ வாடா.
மா, ஏன் அடிக்கிற அளவுக்கு என்ன பண்ண?
மா என்ன நடந்தது?
மா, என் தெய்வமே,
பேபிடாது போ.
நான் அவனு கூட பயப்படுறேன், உனக்கு தானே பயப்படுறேன்.
என்ன பண்றது?
ஏன் அவர் என்ன பண்றாரு?
வேற வழி இல்ல.
எங்க எங்கயோ கை வைக்கிறான்.
மா, என்னமாச்சு உனக்கு?
ஏமா கை இருந்தா
அவன் ஏன் உன்னை அடிக்கிறான்? என்ன காரணம்?
ஒன்னும் இல்ல மாமா,
ஒண்ணு இல்லாத பேசுங்க.
ஒண்ணு இல்லையா?
ஒண்ணு இல்லாத பேசுகிறான். என்னமாச்சு?
எங்க மச்சன சங்கர் இல்ல, அவரு
ஆமா சக்கரை என்னாச்சு?
சொல்ல
ஐயோ, ஏமா என்னமாச்சு அவனுக்கு?
இருப்பா, நீ உக்காரு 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 விடு.
ஏய், சொல்றத பார்த்தா பயமா இருக்குதா?
அவனுக்கு
ஐயா உக்காருங்க ஐயா,
அடிச்சாலாம் விடு.
அவரு ஒரு அவரு ஒரு பொண்ணு லவ் பண்றாரு, அதை நாங்க பாத்துட்டோம்.
அதிர்ச்சியில எழுதுகினாரு.
என் மகனா?
ஆமா, அவர்கிட்ட கூட்டு போய் காமிச்சேன்.
அவன் யாரு? அவன் யாரு? என் பிள்ளை, அவனா காதலிக்கிறான்.
நாங்க நான் போய் சொல்றோமா, உன் பெரிய பிள்ளை கேட்டு பாரு, அவர் போய் பார்த்துட்டு மயங்கி வீந்து பல்லு உடஞ்சு போய்கிட்டு பாரு.
ஐயோ பல்லு வாட்டி போச்சா?
ஆண்டா, ஒரு மேல போயிட்டு இருக்கிறா.
நான் சொல்றேன் அவங்க லவ் பண்றாங்கன்னு நான் சொல்றேன். அவரு இல்லடி அவங்க ஃப்ரெண்டா இருப்பாங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. ஒரே
அதைத்தான் நான் சொன்னேன், இல்லை என்று மறுக்கிறார்.
சரி, கண்ணார காண்பது பொய், காதார கேட்பது பொய், தீர விசாரித்தால் மெய்.
உண்மை.
பேசினே அவரே வராரு பாரு.
வரட்டும், வரட்டும்.
ஏய் அச்சச்சோ புன்னகை என்னும் புன்னகை நீ புன்னகை
ஆடப்பா, இன்னும் காதுல கேட்கிறாட்டுக்கு மாப்பிள்ள.
தத்தை
என்ன சந்தியா, நீ புன்னகை என்ன சந்தியா. ஏய்
ஐயோ புன்னகை, ஐயோ புன்னகை, சிந்தாமல் கையோடு எடுத்துக்கொண்டு. ஏங்க நீ என்ன நடக்குதுன்னு தெரியாது, நீ வா, நீ இது பண்ணிக்கிற.
புன்னகையோட வராரு இளவரசர்.
என்ன பிரச்சனையா?
ஆ, ஒரு பெரிய பிரச்சனை. ரோட்ல எவனோ போய்க்கிறான், பக்கத்து வீட்டு கையில ரோசாப்பு வந்துக்குது, பறிக்க பாத்துக்கிறான்.
ம்
அதான் ரோசாப்பு யாரு பறிக்க பார்த்து யாருன்னு ஒரு சண்டை.
ரோசாப்பு யார் தான் இருக்கு? அந்த வீட்டுக்காரர் தான் இருக்கும்.
ஐயோ ரோசாப்பும் தெரியல, அவனும் தெரியல, யாரு யாருன்னு பிரச்சனை. ஒரு கோயப்பமாக்குது.
யாருன்னே தெரியல, சொல்றதே குழப்பமா தான் இருக்குது.
போ நீ போ, தெரியும் போ.
என்ன எல்லாம் இருக்குது?
டேய் சங்கர், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சு போச்சு?
அப்பா சந்தோஷமா வந்து பைத்தியம் பிடிச்சிச்சான்.
அது அத்தான் கேட்பாங்க அப்பாலாம்.
சரி அப்பா, அவங்க யாரு?
கோபப்படாது சொல்லுங்க.
அவங்க யாரா? அவ யார் தெரியுமா?
யாருப்பா?
அண்ணிடா.
அண்ணியா?
ஒரு அண்ணன் தவறான வழி சென்றால் அவனுக்கு திருமணத்தை யாருக்குமே தெரிய முடித்து விட்டேன்.
திருமணமே.